பேரன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, என் தாய்மார்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஒரு நல்ல விஷயம், நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு கோயம்பேடில் கேப்டன் நினைவிடத்திலே மிக பிரம்மாண்டமாக கோயில் கட்ட போகிறாங்க. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நேற்றைய தினத்தில் கேப்டன் கோவிலில் வழிபட்டு அங்கு உள்ள பிடிமண்ணெல்லாம் எடுத்து காசி தீர்த்தம் எல்லாம் இது பண்ணி சிறப்பாக நேற்று வழிபட்டார்கள். மிக பிரம்மாண்டமாக கோயம்பேட்டில் கேப்டன் விஜயகாந்த் அவர் நினைவிடத்தில் கேப்டன் கோயில் கட்டத் தொடங்குகிறார்கள். நேற்று தான் அந்த பணி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பூஜையெல்லாம் போட்டு விரைவில் கேப்டன் கோயில் மிக பிரம்மாண்டமாக கட்டப்படும். இப்போது கேப்டன் வழிபடுபவர்கள் அந்த இடத்தில் யாரும் வருவதில்லை. இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர் நினைவிடத்தில் கோவில் கட்டத் தொடங்கியுள்ளார்கள். மிக பிரம்மாண்டமாக அந்த கோயில் கட்டப்படும். கேப்டனை வழிபட வரும் தொண்டர்கள் எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டனுக்கு இந்த கோயில் மிக சிறப்பாக அமைய வேண்டும். கேப்டன் நம்மோடு இருப்பார். கேப்டன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே நமக்கு மன நிம்மதி எல்லாமே மாறும். நம்ம கேப்டன் தர்ம புண்ணியவான், பல மக்கள்களை வாழ வைத்த புண்ணியவான். மிக பிரம்மாண்டமாக அந்த கோயில் கட்டப்படுகிறது. நமது அன்னையார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கட்டுகிறார். நன்கொடைகள் மற்றும் யார் வேணாலும் ரசிகர்கள் நிறைய பேர்கள் எல்லோருமே கொடுத்துருக்குறாங்க. அந்த கோயில்கள் எல்லாமே ரசிகரோட உயிரால் தான் கட்டப்படுகிறது. ஏன்னா எல்லோரும் ஒவ்வொரு ஒரு பணம் கேப்டனுக்கு எவ்வளவோ மக்களுக்கு செலவழிச்சிருக்கிறாங்க. ஆனால் கேப்டன் கோயில் கட்டுவதற்கு நிறைய பேர்கள் ஹெல்ப் பண்ணுவாங்க. மிக பிரம்மாண்டமாக நம்ம கடவுள் கேப்டன் விஜயகாந்த் ஐயா கோயில் கோயம்பேடில் கட்டப்படும். ஓகே, சந்தோஷமான விஷயம் இதுதான்.